نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وعن حسين معلمي قال حدث عن أنس عن النبي صلى الله عليه وسلم قال: لا تؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம், எப்பொழுது மனிதன் ஒரு முஸ்லிம் உண்மையான முஃமினாக மாறுகின்றான், ஈமான் பிடிப்புள்ளவனாக மாறுகின்றான் என்பதை பற்றி பார்க்கக்கூடிய பாடம்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரருக்கும் விரும்பும் வரை முழுமையான ஈமான் கொண்டவர் ஆக மாட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது மேலோட்டமாக முஃமின்களுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு மற்றொரு சகோதரருக்கு நாம் உதவ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக இருந்தாலும், ஆழமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள், நாம் எதை விரும்புகின்றோமோ, நாம் எதை பிரியப்படுகின்றோமோ, ஆசைப்படுகின்றோமோ அது போன்ற வஸ்துக்களைத்தான் பிறருக்கு நாம் அன்பளிப்பாக ஹதியாவாக கொடுக்கக்கூடியதை நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துகின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த ரமலானுடைய காலங்களில் அதிகமாக தெரியும், ஜக்காத்துக்காக வேண்டிய ஒரு புடவை, ஜக்காத்திற்காக வேண்டிய ஒரு துணி நெய்யப்படுகின்றது இன்னைக்கு. அது சொல்லியே சில பெருங்கடைகளில், சிட்டிகளில் போனோம்னா பெருங்கொண்ட கடைகளில் சொல்கிறாங்க, இங்கு ஜக்காத்து கைலி வேட்டி சேலை விற்கப்படும். அது என்னென்னா, அந்த சேலை நூறுரூவா இருக்கும், கைலி நூறுரூவா, அந்த ரேஞ்சுக்கு எடுத்து கொண்டு வந்து நான் எல்லாத்துக்கும் கொடுத்தேன்னு வீட்டு முன்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்குறாப்புல இவர் செய்கிறது. இப்போ இது என்னதுன்னா, தான் எடுத்த அந்த நூறுரூவா ட்ரெஸ்ஸை அந்த ட்ரெஸ்ஸை உறுத்தி கொண்டு வந்து நின்றுக்கிட்டு நீ கொடு, நீ வாங்கிக்கலாம், ஓகே. நமக்கு எடுக்கக்கூடியது காஸ்ட்லியான சட்டை, காஸ்ட்லியான சேலைகள் அனைத்தும் எடுக்கிறோம்.
ஆனால் கொடுக்கக்கூடியது மலிவாக கேவலமான ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து பிறர்களுக்கு கொடுக்கக்கூடியது என்னுடைய கடமையை கழிக்கின்றேன் என்பதை நினைக்கும் பொழுது அதுதான் இவன் உண்மையான மனிதன் கிடையாது, உண்மையான ஈமான்தாரி இல்லை. அதே சமயத்தில் உணவுகள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்றோம், நாம் என்ன உண்கின்றோமோ, நாம் என்ன எதை பருகின்றோமோ அதை கொடுக்கணும். ஒருத்தவங்க சாப்பாடு கேட்டு வர்றாங்க, வீட்டில் எது கெட்டு போனது இருக்குதோ, எது மிஞ்சி இருக்குதோ, தேவையில்லாமல் அதை கழித்து கட்ட வேண்டுமோ அதை எடுத்து என்ன செய்வாங்க, கொடுக்கிறது. கொஞ்சம் பொறுப்பா வீட்டில் ஏதாச்சும் மிச்சம் மீதி இருக்குதான்னு பார்க்குறேன், ஏன் தேவையில்லை அப்படின்னு அந்த நிலைமைகள் என்பது கூடாது. ஏன்னா ஹதீஸ்கள் ஒரு சம்பவங்கள் அல்லாஹு தஆலாவை வியந்து சொல்லக்கூடிய வசனங்களில் وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا என்பதாக இந்த ஒரு வசனங்கள் வருகின்றது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் செய்ததுடைய ஒரு தியாகம், அவருடைய குடும்பமே செய்ததுடைய தியாகத்தை அல்லாஹு தஆலா அங்கு பாராட்டுகின்றான். சுருக்கமாக அந்த நிகழ்வுகளை சொல்கின்றேன். இவங்க மூன்று நோன்புகள், நேர்ச்சை நோன்புகள் நோற்பதற்காகனு நோற்றிருக்காங்க. யாரு? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ஹுசைன், இவங்கெல்லாம் நோன்பு வச்சுருக்காங்க. அவங்க நோன்பு வச்சுருக்காங்கன்னா இன்றைக்கி நம்ம நோன்பு வைக்கிறப்ப இல்லை, கரிமீன் இல்லாமல் கவுச்சிகள் இல்லாமல் நோன்பு வைக்கக்கூடிய சகர் செய்யக்கூடிய பழக்கங்கள் அவர்களுக்கு இல்லை. ஒரு பேரிச்சம்பழத்தை எடுப்பாங்க, அது ஒரு பகுதியை சகர் செய்வார்கள், ஒரு பகுதியை நோன்பு திறப்பார்கள். இந்த அளவுக்கு தான் அவருக்கு பசியில் இருக்கக்கூடியவங்க. அப்போ இவர்கள் ஒன்றும் உண்ணாமல் தண்ணீரை குடிச்சிட்டு சகர் செஞ்சுருக்காங்க. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, சரி ஏதாச்சும் இருந்தால் நெய்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கங்கள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த கைத்தொழில்கள் என்று செய்யக்கூடியது. அந்த பஞ்சுகளை நெய்து கொண்டு போய் பஞ்சை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நெஞ்சு கொடுத்துட்டு இதை நான் விற்றுட்டு வர்றேன், இதில் மாவு வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு தொழி கோதுமை மாவு வாங்கி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை சுட்டு வைங்க, நம்ம ச நோன்பு திறந்துக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது முதல் நாள் அதுபோல் சுடுறார்கள். சுட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் வந்து ஒரு மனிதர் வந்து யாசிக்கின்றார், நான் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு, பசியாக இருக்கேன், ஏதாச்சும் இருந்தால் அவங்கள்ட்ட இருந்தால் கொடுங்க அப்படின்னு. இப்போ என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கிற ரொட்டி துண்டு தூக்கி அப்படியே கொடுத்துட்றாங்க.
அந்த ரொட்டி துண்டை கொடுத்த உடனே என்ன செஞ்சாங்க இவங்க? இப்போ இவங்களுக்கு என்ன நோன்பு திறக்கிறதுக்கு எது இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்போ அலிரல்லா தானே என்னம்மா ரொட்டி அங்கே என்னதுன்னா நான் இப்படி வந்தாங்க கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நமக்கு தண்ணி தான் போல தெரியுது, நோன்பு திறக்கணும், நோன்பு திறந்துடுறாங்க. மூன்று தினங்கள் இதே போல நடக்குது. மூன்று மனிதர்கள் வருகின்றார்கள், நோன்பு திறப்பதற்காக வேண்டி இவர்கள் தயாராகின்றார்கள். அந்த சமயத்தில் வந்து கேட்குறாங்க, கேட்டுன்னு கொடுத்துடுறாங்க. இதே போல மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ஒன்றும் உண்ணாமல் வெறும் தண்ணீரை குடித்து நோன்பு வைத்து தண்ணீரை குடித்து நோன்பு திறக்கின்றார்கள். அப்பதான் அல்லாஹ் தஆலா இதை பார்த்து விட்டு இறங்கி ஆயத்தை இறக்குகின்றான். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அவங்க எந்த ஒரு நாட்டமும் இல்லாமல் எந்த ஒரு நன்மையை நாடாம என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய ஒரு ஹுப்பிற்காக வேண்டி, பிரியத்திற்காக வேண்டி தாம மிஸ்கீனுக்கும் யத்தீமுக்கும் கைதிக்கும் இவர்கள் உணவளித்து கொண்டார்கள். அல்லாஹு தாலா இதை பொருந்தி கொண்டார் என்பதாக அந்த வசனங்கள் தொடர்ச்சியாக வருது. அப்ப எந்த அளவுக்கு இருக்காங்க, தனக்கு இல்லாவிட்டாலும் பிறருக்கு நாம் உதவ வேண்டும் என்று எண்ணியவர்கள் சஹாபாக்கள். அது அல்லாஹு தாலா பாராட்டி விகுந்து சொல்கின்றான். இது மட்டுமல்ல, பல்வேறு ஹதீசுகள் இருக்குது. ஏழைக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, தன்னுடைய குழந்தைகளை அடக்க வைத்து, அதுவும் அல்லாஹு தாலா வசனமாக இறக்கி காட்டுகின்றான். அப்ப நமக்கு தனக்கு போனதுதான் தானம் என்பதை விட தன்னிடம் இருப்பதை தானமாக கொடுப்பதை அல்லாஹு தாலா வெகுவாக விமர்சித்து கூறுகின்றான் என்பதையும் நாம் இதன் மூலியமாக விளங்க முடிகின்றது. ஆக பிறருக்கு கொடுக்கக்கூடியது எப்படி, நம்முடைய சகோதரருக்கு கொடுக்கக்கூடியது நாம் எதை விரும்புகின்றோமோ அதையே கொடுப்பதுதான் முழுமையான ஈமான் கொண்டதாக ஆக முடியும். இல்லாவிட்டால் அது முழுமையான ஈமான் இல்லை என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் நம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.